வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers.
Pebbles Tamil.
கோவில் நகரமான கும்பகோணத்தில் தான் நான் இப்போ வந்து இருக்கிறேன். ஸோ கும்பகோணத்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பகோணத்துலேயும் சரி டவுன்லேயும் சுற்று வட்டாரத்துலேயும் நிறைய கோவில்கள் இருக்குது. குறிப்பாக வந்து Navagraha ஸ்தலங்கள் எல்லாமே வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நிறைய பேருக்கு வந்து இந்த Navagraha யாத்திரை, கும்பகோணத்தில் இருக்கிற திருக்கோவில்கள், அப்புறம் இன்னும் நிறைய கோவில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பரிகார ஸ்தலங்கள், இதுக்கெல்லாம் போகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு விருப்பமாக இருக்கும். பட் ஆனால் எப்படி போகிறது, அது எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, எங்கே தங்குறது, என்ன மாதிரியான டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுல நிறைய டவுட் நிறைய பேர் இருக்கும். அதனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல், அதாவது நம்ம பெபிள்ஸ் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட பெபிள்ஸ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நம்பரு, கான்டாக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த நம்ம ஸ்க்ரீன்லேயே தெரியுது பார்த்தீங்களா. ஸோ இதான் நம்பரு. இவங்களுக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய தேவை என்னவோ, நீங்கள் எந்த கோவிலுக்கு போக விருப்பப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா ஒரு பேக்கேஜாக உங்களுக்கு வந்து எங்கே தங்குறது, தங்கு இடத்துலேருந்து உங்களுக்கு வெஹிக்கிள், அதாவது கார் ரெண்ட்டிலேருந்து எல்லாமே ஃபுல்லாக A to Z உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்களுடைய இந்த ஆன்மீக யாத்திரையை ரொம்ப சூப்பராக, சுலபமாக, சௌகரியமாக செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட சேனலில் இந்த Navagraha ஸ்தலத்தை பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக கண்டினியூவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் இப்போது இந்த Navagraha கோவில்களை ஒரு நாளில் ஒரு ரோட் ட்ரிப்பாக ஒரு பிளானிங்கை எப்படி போயிட்டு எந்தெந்த கோவில் போயிட்டு எவ்வளோ டைமிங்கில் ஒவ்வொரு கோவிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு தொடங்கி எப்போ முடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரோட் ட்ரிப்பாக நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
இப்போ வந்துட்டு நாம் இங்கே திருவெண்காடுல இப்போ இருக்கோம். ஸோ திருவெண்காடுலேருந்து வந்து புறப்படுறோம். ஸோ இப்போ அடுத்தது வந்து இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து கேதுக்குரிய திருத்தலமான கீழப்பெரும்பள்ளம் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம வந்து கடைசியாக வந்து 9வது நவகிரகமாக திருநள்ளாறு சனீசுவரன் திருக்கோவிலுக்கு போக போகிறோம். ஸோ இப்போ போயிட்டு ரைட் எடுத்து ஸோ பூம்புகார் செல்லக்கூடிய வழியில் கீழப்பெரும்பள்ளம் போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். இப்போ நாம் வந்து திருவெண்காடு புதன் திருத்தலத்துலேருந்து அந்த ரோட்லேருந்து புறப்பட்டோம் பார்த்தீங்களா, கோவில்லேருந்து. ஸோ போனோம் அப்படின்னாக்கா வந்தோம் அப்படின்னா இந்த சாலையில் வந்து ஜாயின் ஆகும். ஸோ இது என்ன நெடுஞ்சாலை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மயிலாடுதுறை பூம்புகார், அதாவது நம்ம வந்து கல்லணை டு பூம்புகார் பார்த்தோம்ல, ஸோ அதே மாதிரி அந்த ரோடு தான் இது. ஸோ நம்ம வந்து காலையிலேருந்து ட்ராவல் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, கல்லணை பூம்புகார் ரோடு. ஸோ அந்த நெடுஞ்சாலை தான் இது. ஸோ இந்த சாலையை நம்ம வந்து பிரிஞ்சு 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து நாம் வைத்தீஸ்வரன் கோயிலில் பிரிஞ்சுட்டு, அதாவது மாயாவரத்தில் பிரிஞ்சு வைத்தீஸ்வரன் கோயில் வந்துட்டு திருவெண்காடு வந்துட்டு திரும்பவும் ஜாயின் ஆகிறோம்.
இப்போது இந்த நெடுஞ்சாலை இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ரைட்டில் திரும்பினீங்கன்னா மயிலாடுதுறை போயிடுவீங்க. ஸோ மயிலாடுதுறை அங்கேருந்து அப்படியே நம்ம திருப்பி சூரியனார் கோயில் அப்படியே போகலாம். ஸோ இதே வந்து நம்ம லெஃப்ட்டில் திரும்பணும் அப்படின்னாக்கா கீழப்பெரும்பள்ளம் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர், பூம்புகார் 4 கிலோமீட்டர், கீழப்பெரும்பள்ளம் 5 கிலோமீட்டர். Okay
okay.
Kovalan தோரண வாயில், பூம்புகார் கண்ணகி கோயில், பத்தினி கோட்டம், என்ன யார் கோயில்?
கணக்கு கட்டினதா? 2 கிலோமீட்டர் கீழே கீழ்பெரும்பள்ளம்.
கீழ்பெரும்பள்ளம். ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பூம்புகார் வந்துட்டோம். ஸோ திருவெண்காடுலேருந்து நான் இப்போ வந்த வழியில் வந்தோம் அப்படின்னாக்கா, ஸோ இது வந்து பூம்புகார் கடத்தரு பஜாரு சொல்லுவாங்க. ஸோ அங்கேருந்து ரைட் எடுத்தோம்னா அங்கேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கீழப்பெரும்பள்ளம் இருக்குது, கேதுக்குரிய திருத்தலம். ஸோ உங்களுக்கு டைம் இருந்துச்சுனாக்கா பூம்புகார் கடற்கரைக்கும் போயிட்டு அந்த கண்ணகி கோவலனுடைய அந்த இதெல்லாம் இருக்கும், சிலைகள்லாம் இருக்கும், நினைவகங்கள்லாம் கலைஞரால் எழுப்பப்பட்ட சின்ன சின்ன நினைவகங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்க்கலாம். கடல்லாம் இருக்கும், பூம்புகார் கடல் இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்து திருவெண்காடு கோயில் பூட்டி இருந்துச்சுன்னா அந்த டயத்தை வந்து நீங்கள் அப்படியே பூம்புகாரில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் இது. இதுதான் வந்து பூம்புகாரோட கடத்தரு மார்க்கெட்டு. இப்போ நாம் இங்கேருந்து ரைட் எடுக்கணும். இந்த ரைட்டில் ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா, அங்கேருந்து போனோம் அப்படின்னாக்கா ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கீழப்பெரும்பள்ளம் போயிடலாம். ஸோ நேராக போனோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து பூம்புகார் கடற்கரைக்கு போகலாம். ஸோ இந்த ரைட்டில் திரும்பணும். இப்போ நாம் வந்து இந்த பூம்புகார் பஜார்லேருந்து உள்ளார வந்தோம் அப்படின்னாக்கா இந்த ரோட்டில் இதுதான் வந்து கீழப்பெரும்பள்ளம் அப்படின்ற ஊர். ஸோ இங்கேருந்து நாம் வந்து கேது ஸ்தலத்துக்கு போகணும். ஸோ இந்த மெயின் ரோடு பார்த்தீங்களா, அதில் ரைட்டில் திரும்புது பாருங்கள். இந்த ரோட்டில் வந்து நாம் ரோட்டில் ரைட்டில் எடுத்தோம் அப்படின்னாக்கா நம்ம கேது ஸ்தலத்துக்கு போயிடலாம். ஸோ இந்த ரோட்டில் போனோன்னா கொஞ்சம் தூரத்தில் கோவில் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ரோட்லேருந்து ரைட் எடுக்கணும். ரைட்டில் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த கோயிலுக்கு தெரியும். டோக்கனாண்ணே வாங்கிக்கிறேண்ணே. நாகநாதர் சுவாமி.
ஒரு நாள் நவகிரக ஸ்தல யாத்திரை பயணத்தில் நம்ம 8வதாக தரிசிக்க இருக்கின்ற திருக்கோவில் கேதுக்குரிய திருத்தலமான கீழப்பெரும்பள்ளம் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில் தான். ஸோ நமக்கு வந்து ராகுக்கும் பார்த்தோம்னா திருநாகேஸ்வரத்தில் நாகநாத சுவாமி திருக்கோவில் தான். ஸோ அதேமாதிரி கேதுக்கும் பார்த்தோம்னாக்கா நாகநாத சுவாமி திருக்கோவில் தான். ஸோ இது வந்து நம்ம வந்து திருவெண்காடு
தம்பதி சமேத குலதேவதா இஷ்டதேவதா புனர்தர்சன.
ஒரு நாள் நவகிரக யாத்திரை பயணத்தில் வந்து நம்ம வந்து 8வது திருக்கோவிலாக வந்து கீழப்பெரும்பள்ளம் கேதுக்குரிய திருத்தலத்தில் வந்து வணங்கணும். ஸோ இது பார்த்தோம்னா 4:30 to 6 இன்றைக்கி வந்து ராகுகாலம், ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம். ஸோ அதனால் இங்கே வந்து பரிகார பூஜைகள்லாம் நடந்தது. ஸோ ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னாக்கா 400 ரூபா. ஸோ அதுக்கு வந்து அவங்களே எல்லாமே பொருள்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ நமக்கு உட்கார வச்சு எல்லாமே இந்த பரிகார பூஜையெல்லாம் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த கேது உரிய ஏதாவது தோஷம் இருந்தால் அந்த பரிகார பூஜையை ராகு காலத்தில் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து கட்டணம் 400 ரூபா. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த திருக்கோவிலை தரிசனம் பண்ணிட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் டைம் அதிகமாகவே எடுத்துட்டோம். ஏன்னா அவங்க வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நாகநாத சுவாமி, சௌந்தரநாயகி உடனுறை நாகநாத சுவாமியையும் தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ வந்து புறப்பட்டோம். ஸோ நம்மளுடைய யாத்திரையில் கடைசி திருக்கோவில் 9 நவகிரகங்களில் 9வது நவகிரகமாக நாம் தரிசிக்க போகிற திருக்கோவில் திருநள்ளாறு. இதுக்கு வந்து நம்ம வந்து கீழப்பெரும்பள்ளம் இங்கேருந்து அப்படியே திரும்ப அந்த மெயின் ரோடு எடுத்துகிட்டு, அதாவது இந்த ஹைவே இருக்குல்ல, நாகப்பட்டினம் ஹைவே எடுத்துகிட்டு அங்கேருந்து திருக்கடையூர், தரங்கம்பாடி, காரைக்கால் வழியாக நம்ம திருநள்ளாறு போக போகிறோம் கடைசியாக. ஸோ அங்கே போய் நம்ம தரிசனம் பண்ணலாம், வாங்க போகலாம். நம்மளுடைய இந்த ஒரு நாள் நவகிரக திருத்தல யாத்திரையில் நாம் கடைசியாக, அதாவது 9வது நவகிரகமாக தரிசிக்க இருக்கின்ற திருக்கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் தான். ஸோ நாம் வந்து இன்று காலையிலேருந்து ஒவ்வொரு நவகிரக தலங்களாக நாம் தரிசித்து இப்போ 9வது நவகிரக தல திருக்கோவிலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இப்போ நாம் வந்து இந்த ட்ரிப்பில் கடைசி கோவில் இந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் தான். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கீழப்பெரும்பள்ளம் கேதுவுக்குரிய திருத்தலத்தை தரிசனம் பண்ணோம். ஸோ இப்போ நாம் இங்கே திருநள்ளாறு சனீஸ்வரன் பகவானுக்கு கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு ஸோ நம்ம திரும்பி வரலாம்.
இந்த கோவிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சனி பகவானுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்குது. இங்கே வந்து மூலவர் ஈஸ்வரனாக இருந்தாலும் இங்கே சனீஸ்வரனுக்கு அதிக அர்ச்சனைகளும் பூஜைகளும் செய்யப்படுற வருது. இங்கே வந்து இந்த சனி தோஷத்துக்கு எந்த மாதிரியான தோஷ நிவர்த்தி அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நம்மளுடைய இந்த ஒரு நாள் நவக்கிரக யாத்திரை பயணத்தில் நம்ம வந்து கீழ்பெரும்பள்ளத்துலேருந்து கிளம்பி நம்ம திருநள்ளாறு வந்துட்டோம். ஸோ திருநள்ளாறு பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருது. ஸோ அங்கேருந்து பார்த்தோம்னா திருக்கடையூர், திருக்கடையூர்லேருந்து தரங்கம்பாடி, தரங்கம்பாடியிலேருந்து காரைக்கால் உள்ளார வந்து ஸோ நம்ம வந்து திருநள்ளாறுக்கு வந்தோம். ஸோ நான் வர நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட கோவில் நடை அடைக்கிற நேரமாக இருந்தது. ஸோ எனக்கு வந்து இந்த மழை நிறைய ப்ராப்ளம் இருந்ததுனால உங்களுக்கு இன்னும் 2-3 கோவில்லாம் வர வழியில் காமிச்சதுனால எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒரு 6 மணிக்கு திங்களூரில் இருக்கிறாப்புல இதை பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஸோ கும்போணத்துக்கு நீங்கள் 7:30 8 மணிக்கே வந்துடலாம் தாராளமாக. அந்த மாதிரியான ஒரு ட்ரிப்பு தான் இது. ஸோ இப்போ எனக்கு வந்து நடை வந்து சாத்துற டைமாக இருந்ததுனால அவங்கக்கிட்ட நான் கோயில் போகிறதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயிலாக சொல்லலை. ஸோ இப்போ நான் வந்து சுவாமி வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ நம்மளோட பயணம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இன்றைக்கி காலையில் திங்களூரில் தொடங்கி இப்போ சனீஸ்வர பகவானோட நம்மளோட பகவானை முடிக்கிறோம். இந்த ட்ராவல் வந்து நீங்கள் ரொம்ப சேஃபாக ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் இந்த ட்ராவலை நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண விரும்புனீங்க அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷன்லேயோ அல்லது இந்த வீடியோவில் தெரிகிற நம்பரான கால் பண்ணிங்கன்னா பெபிள்ஸ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்லேருந்து உங்களை சூப்பராக தங்குறதுலேருந்து அழைச்சிட்டு போகிறதுலேருந்து பத்திரமா உங்களை திருப்பி ட்ரெயின் ஏற்றி கொண்டாந்து உங்கள் இடத்துல விடுற வரைக்கும் எல்லாமே A to Z அவங்க வந்து பார்த்துப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பேக்கேஜஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. நான் அடுத்தடுத்து கும்போணம் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற கோவில்கள் ஒரு பேக்கேஜாக என்னென்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.